இப்போ நம்ம வந்து சிவராத்திரி அன்னைக்கு என்ன பூஜை பண்ண போகிறோம்? எஸ், அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவராத்திரிங்கிறது ஈவினிங் 6 மணிலேருந்து, என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 15ஆம் தேதி ஈவினிங் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரையிலும் இருக்குங்க. இதை 4 காலமாக பிரிக்கிறாங்க. 4 கால பூஜை. நீங்கள் கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்க, இல்லை நான் நைட் ஃபுல்லாக கோயிலில் உக்காந்துருக்க போகிறேன்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு கால பூஜையை மட்டும் போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த விஷயங்களை நான் சொல்கிற விஷயங்களை வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு அலங்காரத்துக்கு கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். சிலர் என்ன சொல்லுவீங்க, நான் நைட்டு ஃபுல்லாக உட்கார போகிறேங்க, ஈவினிங் 6 மணிக்கு போயிட்டு அடுத்த நாள் ஈவினிங் 6 மணிக்கு தான் வரப்போகிறேன்னா, இப்போ சொன்ன எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. யாரோட வாழ்க்கை முன்னேறதுக்காக? இது யாருக்காக செய்கிறோம்? நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்காக, நமக்காக செய்கிறோம். கடவுளோட பேரை சொல்லிக்கிட்டு நம்ம நல்லா இருக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த அபிஷேகம், ஆராதனை எல்லாமே. அந்த சக்தி நிலைக்குள்ளே போகிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு நேராக நிமிந்து உட்காந்து முதுகு தண்டு கழுத்து தலை மூணு நேர்கோட்டில் இருக்கும்போது இந்த மந்திரம் நீங்கள் சொல்ல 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 அந்த நிலைக்குள்ளே நீங்கள் போக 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 உங்களோட எனர்ஜி லெவலே சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த மந்திரம்லாம் சொல்லி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு எல்லாரும் நல்லா இருங்கன்னு வாழ்த்துங்க. அந்த சக்தி நிலைக்குள்ளே இருந்து நீங்கள் வாழ்த்தும் போது எல்லாருமே நல்லா இருக்குமே, நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதில் பூஜை முறை இன்னொரு பதிவில் சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த பதிவில் சிவராத்திரி அன்னைக்கு எப்படிப்பட்ட பூஜை பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முந்தைய பதிவில் பார்க்காதவங்க அந்த சிவராத்திரி என்ன டீட்டெயில் சொல்லியிருக்கோம் அதை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு, இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு அதை கூட போய் பார்க்கலாம் நீங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து சிவராத்திரி அன்னைக்கு என்ன பூஜை பண்ண போகிறோம்? எஸ், அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவராத்திரிங்கிறது ஈவினிங் 6 மணிலேருந்து, என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 15ஆம் தேதி ஈவினிங் 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரையிலும் இருக்குங்க. இதை 4 காலமாக பிரிக்கிறாங்க. 4 கால பூஜை பிரிக்கிறாங்க. எப்படின்னா ஈவினிங் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையிலும், அப்புறம் நைட்டு 9 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரையிலும், நைட்டு 12 மணிலேருந்து காலையில் 3 மணி வரையிலும், காலையில் 3 மணிலேருந்து காலையில் ஏர்லி மார்னிங் 6 மணி வரையிலும், எங்கள் எப்போ திங்கக்கிழமை காலை 6 மணி வரையிலும். இந்த 4 கால பூஜை எல்லா சிவன் கோயில்கள்லையும் அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்க போகிறது. அதனால நீங்கள் கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்க, இல்லை நான் நைட் ஃபுல்லாக கோயிலில் உக்காந்துருக்க போகிறேன்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு கால பூஜையை மட்டும் போகிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த விஷயங்களை நான் சொல்கிற விஷயங்களை வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு அலங்காரத்துக்கு கொடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு கிளம்புறீங்க. இப்போ நீங்கள் முதல் கால பூஜைக்காக கிளம்புறீங்க அப்படின்னா பால், பச்சரிசி மாவு, வில்வ இலை எடுத்துக்கோங்க. வில்வ இலைங்கிறது எந்த காலமாக இருந்தாலும், முதல் காலம், ரெண்டாம் காலம், மூன்றாம் காலம், நாலு, எந்த பூஜைக்கு போனால் வில்வ இலை காமன். வில்வ இலை நிச்சயமாக எடுத்துக்கோங்க, சிவனுக்கு உகந்தது. சரிங்களா? வில்வ இலை எடுத்துக்கோங்க. பால், பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கோயிலில் போய் அமைதியாக உட்காந்து அதை அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. அவங்க அபிஷேகம் பண்ணுறதுக்கு அலங்காரம் அவங்க பயன்படுத்திப்பாங்க. சரிங்களா? இது முதல் கால பூஜைக்காக செய்ய வேண்டியது. இதே இரண்டாம் கால பூஜைக்கு போகிறீங்க அப்படின்னா எப்போ நைட்டு 9 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரையும் இந்த நேரத்துக்கு பூஜைக்கு போகிறீங்க அப்படின்னா நந்தியாவட்ட பூ எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 பூ கூட போதுங்க. இல்லை உங்களால் நிறைய முடிஞ்சால் எவ்வளோ பூ கிடைக்குதோ நந்தியாவட்ட பூ எடுத்துக்கோங்க. அப்புறம் தயிர் எடுத்துக்கோங்க.
சந்தனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அபிஷேகம் பண்ணுறதுக்கு தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் கொண்டு போய் கொடுங்க. சரி, வில்வேலை கன்ஃபார்ம், அது கண்டிப்பாக. அடுத்தது நான் வந்து நைட்டு இல்லைங்க, நான் நைட்டு மூன்றாம் கால பூஜைக்கு போகிறேன், நைட்டு 12லேருந்து 3 மணிக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போகும்போது பன்னீர் வாங்கிட்டு போயிடுங்க. பன்னீர், அந்த ரோஸ் வாட்டர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பன்னீர், சந்தனம், நிச்சயமாக அந்த வில்வ இலை அதை எடுத்துக்கோங்க, கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. சரி, நான்காம் கால பூஜைக்கு போகிறேன், காலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரலும் பூஜை நடக்குது, அப்போ தான் நான் போக போகிறேன் அப்படின்னா நீங்கள் கொண்டு போக வேண்டியது இளநீர். இளநீர் எடுத்துக்கோங்க, சந்தனம் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி வில்வ இலை எடுத்துக்கோங்க. இதை கொண்டு போய் கொடுங்க. சரி, சிலர் என்ன சொல்லுவீங்க, நான் நைட்டு ஃபுல்லாக உட்கார போகிறேங்க, ஈவினிங் 6 மணிக்கு போயிட்டு அடுத்த நாள் ஈவினிங் 6 மணிக்கு தான் வரப்போகிறேன்னா இப்போ சொன்ன எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. யாரோட வாழ்க்கை முன்னேறதுக்காக? இது யாருக்காக செய்கிறோம்? நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்காக, நமக்காக செய்கிறோம். கடவுளோட பேரை சொல்லிக்கிட்டு நம்ம நல்லா இருக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த அபிஷேகம், ஆராதனை எல்லாமே. சரிங்களா? சிலருக்கு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்க முடியாதுங்க, ஒரு கால பூஜையை பார்த்தா போதுமா? ஓகே பாருங்கள். ஒரு சிலருக்கு கோயிலுக்கெல்லாம் போக முடியலங்க, எனக்கு வயசாகிடுச்சு, கோயில் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது, நான் நடக்க முடியல, போக முடியல, நைட்டு கோயிலில் உட்காந்துருக்க முடியாது, இந்த மாதிரி யாராவது சொல்கிறவங்க இருந்தால் நாங்கள் வீட்டிலேயே பூஜை பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக வீட்டில் பூஜை பண்ணலாம். வீட்டில் சிவனோட ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, சிவலிங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைங்க எங்கள் வீட்டில் சிவலிங்கமும் கிடையாது, சிவனோட ஃபோட்டோவும் இல்லைனாலும் பரவாயில்ல, மனசார சிவனை கும்பிட்டுக்கோங்க. சிவனை கும்பிட்டுக்கிட்டு நந்தியாவட்ட பூ, சரிங்களா, அப்புறம் வில்வ இலை, நந்தியாவட்ட செடியோட இலை கிடச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் வச்சு ஒரு தாம்பூல தட்டில் வச்சுக்கோங்க. எது? வில்வ இலையும் நந்தியாவட்ட இலையும் ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் அகல் விளக்கு வச்சு கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக வாங்கி வச்சுக்கோங்க, புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு எடுத்து விளக்கேற்றுங்க. அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பஞ்சு திரி போட்டு அதில் விளக்கேற்றுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணது விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டிங்களா, முல்லைப்பூ வாங்கிக்கோங்க, உதிரியாக வாங்கிக்கோங்க முல்லைப்பூ. சரிங்களா? உதிரியாக வாங்கிக்கிட்டு அந்த முல்லைப்பூவை வந்து 108 பூ வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. 108 கவுண்ட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வீட்டில் தானே உட்காந்து பூஜை பண்ணிட்டீங்க, சிவலிங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுமே இல்லைனாலும் சிவனை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் நம சிவாய இந்த மந்திரம் கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள். அமைதியாக நிதானமாக உட்காந்து சொல்லுங்கள். ஒரு மூச்சு காத்துக்கு ஒரு மந்திரம் தான் சொல்லணும். ஒரு மந்திரம் சொன்னதுக்கப்புறம் ஒரு பூவை எடுத்து அப்படியே சிவன் மேலே வைங்க.
ஓம் நம சிவாய. இரண்டாவது பூ எடுத்து வைங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கவுண்ட் பண்ணக்கூடாது. எத்தனை மந்திரம் சொல்லணும், 1 2ன்னு கவுண்ட் பண்ணக்கூடாது. கையில் ருத்ராட்ச மாலை வச்சுட்டு கவுண்ட் பண்ணக்கூடாது. கையில் மிஷின் வச்சுட்டு கவுண்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட கவனம் ஃபுல்லாக ஓம் நம சிவாய மந்திரத்தில் மட்டும்தான் இருக்கணும். அப்புறம் எப்படி 108 தடவை சொல்கிறது? அதான் பூ எடுத்து வச்சுருக்கோமே, ஒரு பூ எடுத்து அப்படியே வைக்கிறோம். 1 2 பூ முடிஞ்சு போச்சா, ஓகே. அப்போ 108 தடவை மந்திரம் சொல்லிட்டான்னு அர்த்தம். பூவை ஒன்று எடுத்து வச்சுட்டோமா இல்லையான்னு அந்த கவனத்துக்குள்ளே போகக்கூடாது. உங்கள் கவனம் முழுவதும் மந்திரம் சொல்கிறதுல மட்டும்தான் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு நம்ம முழு கவனத்தோட அந்த மந்திரம் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சக்தி நிலை உயர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையை முன்னேறதுக்கான சக்தி முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். எந்த மந்திரமாக இருந்தாலும் இதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க, மந்திரம் சொல்லும்போது நடுவில் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எது டிஸ்டர்ப்னு கேட்குறீங்களா? 1 2 3 ஒரு மந்திரம் ஓம் நம சிவாய மந்திரம் சொல்கிறோம், அடுத்த ஓம் நம சிவாய மந்திரம் சொல்கிறோம். இது ரெண்டும் ஒரு செயின் மாதிரி லிங்காக இருக்கணும். இப்போ நடுவில் 1ன்னு சொல்லும்போது ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் மாற ஆரம்பிக்கும், இந்த செயின் கட் ஆகிடும். அப்போ முழுமையான பலன் கிடைக்காது. புரியுதுங்களா? அதனால் இந்த கவுண்டிங்கை விட்டுருங்க. யாருக்காக செய்கிறோம்? நமக்காக செய்கிறோம். யாரோட வாழ்க்கை முன்னேற போகுது? நம்ம வாழ்க்கை முன்னேற போகுது. இப்போ நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு மினிமம் 108 தடவை, ஓகே, 108 தடவை கன்ஃபார்மாக சொல்லணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. 108 தடவை அதை தாண்டி சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். முக்கியமானது என்ன தெரியுங்களா? மந்திரம் சொல்ல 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 நம்மளோட நிலை மாறி ஒரு அமைதி நிலை கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த மந்திரம் அப்படியே ஃபர்ஸ்ட் நம்ம சத்தம் போட்டு சொல்கிறோமா, சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வாய் உதடு மட்டும் அசைய ஆரம்பிக்கும், சத்தம் மெதுவாக ஆரம்பிக்கும், சத்தம் மெதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் வாய் உதடு அசைகிறதும் நிற்கும், நாக்கு மட்டும் உள்ளுக்குள்ள ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே இருக்கும், அதுவும் நின்று உள்ளுக்குள்ள மந்திரம் ஓட ஆரம்பிக்கும். அந்த நிலைக்கு போகிறதுக்காகத்தான் நம்ம இந்த மந்திரம் சொல்கிறோம். சரிங்களா? நான் 108 தடவை சொல்கிறேன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அந்த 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 கவுண்ட்டுக்காக நம்ம சொல்லலை, அந்த சக்தி நிலைக்குள்ளே போகிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு நேராக நிமிந்து உட்காந்து முதுகு தண்டு கழுத்து தலை மூணு நேர்கோட்டில் இருக்கும்போது இந்த மந்திரம் நீங்கள் சொல்ல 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 அந்த நிலைக்குள்ளே நீங்கள் போக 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 உங்களோட எனர்ஜி லெவலே சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த மந்திரம்லாம் சொல்லி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு எல்லாரும் நல்லா இருங்கன்னு வாழ்த்துங்க. அந்த சக்தி நிலைக்குள்ளே இருந்து நீங்கள் வாழ்த்தும் போது எல்லாருமே நல்லா இருக்குமே, நல்லது நடக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவு அன்றைக்கி ஃபுல்லாக எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. யாரையும் திட்டாதீங்க, கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, அமைதியாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ சக்தி நிலைக்குள்ளே இருக்கீங்க. அப்போ நீங்கள் சொல்கிற வாக்கு அப்படியே பலிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தை, நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணம் பலிக்க ஆரம்பிக்கும். அதனால் எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைங்க. சிவராத்திரி அவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயம், அவ்வளோ ரொம்ப பெரிய விஷயம். இந்த தடவை பிப்ரவரி 15ஆம் ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு வருது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்வோம். இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க. இல்லை வீட்டில் உட்காந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் உட்காந்து நான் முல்லை மலர்லாம் வாங்க முடியலங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் சிவபெருமான மனசார நினச்சிக்கிட்டு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறுவதற்காக இறைவனே நம்ம கூட இறங்கி வந்து நமக்கு என்ன வேணுமோ நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்கு வரம் கொடுப்பாங்க, நிறைய விஷயம் நமக்கு கொடுப்பாங்க.
தெளிவான விஷயமா கேளுங்க. வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதை கிடைச்சதை வாங்கி வச்சு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்வோம். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்க்கை எல்லாரும் சூப்பராக சிறப்பாக வாழ ஆரம்பிப்போம். அனைவருக்கும் வாழ்க வளமுடன்.